மீனாட்சி ஆஃப் யோகா புதிய அறிமுகம் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே பெரிய சந்தோஷம்னு என்னால் சொல்ல முடியல என்னோட சந்தோஷம் அவர் வந்து கல்யாண டைம்ல நான் வீட்டை விட்டு ஓடி போயிருக்கேன் அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க கோவம் தான் அடிப்பார் அது ஆப்வியஸ்லி அவருக்கு கோவம் வந்துச்சுன்னா மேலேயும் அவருக்கு கோவத்தை வந்து என் தான் காட்டுவாரு இதுக்கிடையில் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணும் அவர் கூட என்னால வாழ முடியாது நிறைய என்ன இன்சல்ட் பண்ணாரு நிறைய விஷயங்கள் அதெல்லாம் அவர் பண்ணியிருக்கார் வேற யாராவது லேடியாக இருந்தா இந்த வாழ்க்கைய வேண்டாம் இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி போயிடுவான் என் சைடில் வந்து கிறிஸ்டியன் நான் கல்யாணம் பண்ணிட்டா இனிமேல் எங்க குடும்பத்தோட எந்த உறவுமே இல்லைன்ட்டு எங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே எங்களை ஒதுக்கிட்டாங்க குழந்தைங்களோட நாலு குழந்தைங்களோட நான் ரோட்ல நிற்கும் போதும் அவர் கவலைப்படலை அப்போ அவர் ஜடம் மாதிரி தான் நின்றுட்டு இருந்தார் ஏன் வீட்டில் எல்லாருமே கேட்டாங்க இப்படி ஒரு மனுஷனோட இந்த வாழ்க்கை உனக்கு தேவையான அவர் மட்டும் இல்லை உலகமே என்ன கேட்டுச்சு மறுநாள் காலையில் போய் நான் காலை பிடிச்சி முன்னே நான் ஷூட்டிங் போகிறேன்டா இது டெட் பாடி காலை பிடிச்சி நான் வந்து சொல்கிறேன் முன்னே நான் போயிட்டு வரேன் ஷூட்டிங்க்கு சினிமாவில் வந்து நிறைய ஸ்ட்ரகல்ஸ் பார்த்துருப்பீங்க அதெல்லாம் வந்து நீங்கள் அடுத்தடுத்த கம்பேக் மூலிமா அடுத்தடுத்த ரீஎன்ட்ரி மூலயமா வந்து ஓவர் கம் பண்ணியிருப்பீங்க பட் லைஃப்லேயும் நிறைய கஷ்டங்கள் வந்து சந்திச்சிருக்கீங்க இப்போது உங்கள் ஹஸ்பண்ட் வில்லியம் சார் வந்துட்டு உங்களை விட்டு பிரிஞ்சதாகட்டும் அதுக்கப்புறம் நீங்கள் ஒருத்தராக சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து பசங்களை வளர்த்ததாகட்டும் இதெல்லாம் எப்படி கடந்து வந்தீங்க உங்களுக்கு யார் அப்போ சப்போர்ட்டாக இருந்தாங்க எந்த விஷயம் வந்து உங்களை ட்ரைவ் பண்ணிச்சு எது உங்களை அடுத்த நாளுக்கு கொண்டு போச்சு அது சொல்லணும்னா பெரிய கதையாக சொல்ல வேண்டியவர் என்ன லைஃப்பில் வந்து பிடிக்காத ஒரு விவாகம் தான் எனக்கு நடந்தது திருமணம் ஆனால் வந்து அப்பா வார்த்தையை மீறி நான் என்றைக்குமே நடந்தது கிடையாது அதுக்காக அப்பாவை நான் குறை சொல்ல மாட்டேன் ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் சொல்லும்போது எனக்கு சில விஷயங்கள் வந்து உங்கள் அப்பா ஏன் இவ்வளோ மோசமானவராக இருந்தால் அப்படி கிடையாது எனக்கு அப்பா எங்களுக்கு கடவுள் தான் என்னதான் இருந்தாலும் என்னோடய அப்பா அவரும் எனக்கு கடவுள் தான் ஆனால் அவரோட மைண்ட் அப்போ எப்படி இருந்ததுன்னு யாருக்குமே சொல்ல முடியல எங்கள் திருமண விஷயத்தில் அவர் ஒரு படத்துக்காக என்னை கூப்பிட வந்தார் அந்த படமும் நான் அவருக்கு நடித்து கொடுத்தேன் கொடுத்ததுக்கப்புறம் அவரே வாலண்டியராக வந்து எங்கள் குடும்பத்துக்குள்ள வந்து பேசி அப்பாவை சம்மதிக்க வச்சு அந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு எங்களோட இதில் எப்படின்னா நாங்கள் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி எங்களோட இதில் என்னென்னா அப்பா கிழிச்ச கோட்டை தாண்டக்கூடாது என் சிஸ்டரும் சரி என் பிரதரும் சரி நானும் சரி அப்பா ஒரு கோடு போட்டு இத நீங்க தாண்ட சொன்னால் சொன்னா தாண்ட மாட்டோம் நாங்க அப்படிதான் வளர்ந்தோம் அப்பாவோட வளர்ப்பில் அதனால அப்பா சொன்னதுனால நல்லதுதான் செய்வாங்கன்ற ஒரு எண்ணம் இருந்தது ஆனாலும் எனக்கு உள்ளுக்குள்ள எனக்கு பிடிக்கல ஆமா எனக்கு பிடிக்கலன்னு நான் அப்பா கிட்ட பல தடவை சொல்லிட்டேன் நான் ஓடியெல்லாம் போயிருக்கேன் வேண்டாம் இந்த கல்யாணம் வேண்டாம் எனக்கு அவரை பிடிக்கல வேண்டாம்னு சொல்லியெல்லாம் நான் ரிஜெக்ட் பண்ணி ஓடி இருக்கேன் பல நாள் எனக்கும் அப்பாவுக்குமே சண்டையே நடந்திருக்கு இந்த விஷயத்தில் ஆனால் அப்பா எதுக்கு அவ்வளோ ஸ்டப்பான அந்த விஷயத்தில் இருந்தார்ன்றது எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல கடைசி வரைக்கும் இவரும் அவரும் அவ்வளோ க்ளோஸாக பேசுவாங்க ரெண்டு பேரும் என்னமோ அப்பா பிள்ளைங்க மாதிரி ரெண்டு பேரும் அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க அப்போ நான் தான் யோசிப்பேன் இவங்க இப்படி பேசுகிறாங்களே எப்படி அப்பா வந்து இவரோட இவ்வளோ க்ளோஸாக பேசுகிறாரு அப்படின்னுலாம் யோசனை பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் கல்யாண டைமில் நான் வீட்டை விட்டு ஓடி போயிருக்கேன் அப்புறம் பிடிச்சிட்டு வந்து என்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க இது எல்லாமே எல்லாேருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் எல்லாருக்குமே தெரியும் அப்போது கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நடிக்கக்கூடாது அப்படிங்கிறது அதாவது நெஞ்சத்தை கில்லா ரிலீஸ் ஆகிற டைமுக்குள்ளே எனக்கு கல்யாணம் முடிஞ்சிடுச்சு நெஞ்சத்தை கில்லாது ரிலீஸ் ஆனோன்னா எனக்கு படம் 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 வருது ஆனால் இவர் வந்து லாக் போட்டார் பண்ணக்கூடாது சினிமா பண்ணக்கூடாது ஃபேமிலி லைஃப் ஃபேமிலியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் அவர் சொன்னதுனால நான் போகல நடிக்க போகல அப்படியே இருந்துட்டேன் அந்த அதுக்கப்புறம் லைஃப் வந்து எனக்கு பெரிய சந்தோஷம்னு என்னால் சொல்ல முடியல என்னோடய லைஃப்பில் நான் பெரிய சந்தோஷம் அவர் வந்து வெறும் வேலை மட்டும்தான் அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட வேலை மட்டும்தான் அவர் கண்ணோட்டமாக இருந்தது தவிர அவர் ஷூட்டிங்கு அவரோட செட்டு அவரோட ஆளுங்க அப்படி தான் அவர் இருந்தாரே தவிர பெரிய பாசம் என் முதல் பொண்ணு பிறக்கும்போது அவர் இல்லை பாப்பா பிறக்கும் போது அவர் இல்லை இந்த மாதிரி சில வழிகளெல்லாம் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் அவர்கிட்ட ஆனால் கோவம் தான் அடிப்பார் அது ஆப்வியஸ்லி அவருக்கு கோவம் வந்துச்சுன்னா யார் மேலேயும் அவருக்கு கோத்தை வந்து என் மேலே தான் காட்டுவார் அதுக்கப்புறம் அந்த சில விஷயங்கள் வந்து கோவத்தையும் மீறி சில நேரம் பாசமாக காட்டுருவார் சில நேரம் வந்து அப்படியே இந்த ரோபோ மாதிரியே இருப்பார் நான் என்ன நீ என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ரோபோ மாதிரி இருப்பார் அவரோட கேரக்டரைசேஷன் அது அதை நம்மளால் மாற்ற முடியாதுன்ற ஒரு டிசிஷனுக்கு நான் வந்தேன் இதுக்கிடையில் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணோம் அவர் கூட என்னால் வாழ முடியாது நிறைய என்னை இன்சல்ட் பண்ணார் நிறைய விஷயங்கள் அதெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு மெயின் வந்து அவரோட கேரக்டர் என்னென்னா கோவம் ஷார்ட் டெம்பர்ட் ரொம்ப ஷார்ட் டெம்பர்டு இண்டஸ்ட்ரியிலேயே அவரை பற்றி சொல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க அது கோவக்காரன் சேர தூக்கி அடிக்க போவார் கண்ணாடியை தூக்கி உடச்சிருவார் வீட்லேயே எங்கள் வீட்டில் திடீர்னு பார்த்தா எங்கள் டீப்பாய் மேலே இருக்கா கண்ணாடி இருக்காது ஏதோ ஒன்று பேசி டக்குன்னு தூக்கிட்டு போய் எடுத்துகிட்டு போட்டுருவார் அப்படியே தூக்கி போடுவார் அது சில்லாக உடையும் இல்லைன்னா கையை கொண்டு போய் கிளாஸில் கொண்டு போய் அடிச்சுருவார் கையெல்லாம் கிழிஞ்சு அப்படி ரத்தமாக வரும் இந்த மாதிரி அவரோட கோவம் தான் அவரோட மெயின் வில்லனாக இருந்துச்சு அவருக்கு அது இண்டஸ்ட்ரியில் வந்து அவருக்கு ஒரு ஒரு இது வந்து அவருக்கு இதுதான் அந்த கோவத்தினால தான் கொஞ்சம் இதாக இருந்தது இதையெல்லாம் தாண்டி அவர் கூட நான் வந்து கடந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் என்ன வேற யாராவது லேடியா இருந்தா அவரை விட்டுட்டு போயிருப்பாங்க இந்த வாழ்க்கையே வேண்டாம் இந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்கு போயிடுவாங்க பின்ன எனக்கு பிள்ளைங்க என்னோட குழந்தைங்க அவங்கள நான் பார்க்கும்போதெல்லாம் வந்து அவங்களுக்காக நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருந்தது டூ தௌசண்ட் நைன்டீன் நைன்டீன் நைன்ட்டி செவன் நைன்ட்டி டூவில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு ட்ரெயினில் வச்சு ஹார்ட் அட்டாக் வந்தது எர்ணாகுளம் போயிட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ட்ரெயின் இறங்குற வரைக்கும் என் பொண்ணு சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தான் என் பொண்ணு இருக்குது ஏதோ ஒரு கருப்பாக ஒரு உடை உடுத்தி யாரோ என் பக்கத்தில் வந்தாங்க வந்து கொஞ்ச நேரத்துலலாம் ட்ரெயின் நின்றுச்சு என்னை தூக்கிட்டு போனாங்க என்னை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னார் அப்போயே வந்து எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க வில்லியம்ஸ் பிழைக்க மாட்டார் அப்படின்ட்டாங்க ஃபார்ட்டி டூ ஹவர்ஸ் தான் பிழைக்கிறது கஷ்டமா அப்படின்னாங்க சொன்னோன்னே எனக்கு ஒன்றுமே புரியல வாழ்க்கையில் எனக்கு வேற எந்த பிடிப்புமே கிடையாது என் பசங்க மட்டும்தான் எனக்கு ஏன்னா எங்கள் எல்லாமே போயிடுச்சு எங்களோடய எல்லா சொத்து எல்லாமே போயிடுச்சு போய் இந்த நாலு பசங்கள் மட்டும்தான் எனக்கு சொத்தாக இருந்தாங்க அதுக்கப்புறம் இவர் படம் எடுப்பார் படத்தில் லாஸ்ட் தான் வரும் மூணு நாலு படம் எடுத்தார் பேம்பூ பாய்ஸ் அது இது ஜீவன் ஜீவன் இந்த மாதிரி ஒரு படம் கிட்டத்தட்ட பன்னெண்டு படம் இடத்துல ஒரு ரெண்டு மூணு படம் தான் சக்ஸஸ் ஆச்சு பாக்கி எல்லா படமுமே ஃப்ளாப்பு தான் அதில் எல்லாமே நஷ்டம்தான் என்ன இதுக்கிடையில் கூட இருந்தவங்க யாருமே பெருசாக சப்போர்ட் பண்ணலை வில்லியம்ஸுக்கு சப்போர்ட் பண்ணலை எங்களை சப்போர்ட் பண்ண வேண்டாம் வில்லியம்ஸுக்கு சப்போர்ட்டிவாக யாருமே இருக்கலை அதுவும் அவர் சொல்லி சொல்லி அழுவார் அது எனக்கு முடியல என்ன ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன் நீ தான் என்னை பார்த்துக்குறேன் அப்படின்னுவார் அதே நேரத்தில் வந்து கோமும் வரும் திட்டமும் செய்வார் இதை எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட அப்படியே வந்துருச்சு காலகட்டங்கள் டூ தௌசண்ட் டூவில் வந்து திரும்ப ரொம்ப சீரியஸ் ஆகிட்டார் இந்த எவ்ரி இயரு இவருக்கு நான் ஒரு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணிக்கணும் ஆமாம் எவ்ரி இயரு ஒன் லேக் நான் இவருக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஹாஸ்பிட்டலைஸ்க்கு ஆயிடுவார் ஆயிடுவார் பத்து வருஷம் கிட்டத்தட்ட இவரை வச்சுக்கிட்டு நான் படாத பாடு வருமானம் இல்லை வருமானம் இல்லை நடிக்கக்கூடாதுங்கிறாரு நடிக்கலாங்கிறாரு இப்படி ஒரு காலகட்டத்தில் என்ன சொல்லிட்டாரு இதெல்லாம் எடுத்து முடியும் போது என்கிட்ட சொன்ன வார்த்தை நீ நடிக்க போகக்கூடாது நீ நடிச்ச நான் செத்துருவேன் பணத்தை தாண்டிப்போ அப்படின்னாரு நான் சொல்லிட்டேன் நீங்கள் செத்தாலும் பரவாயில்ல நான் உங்களை தாண்டி போவேன் ஏன்னா வேறு எந்த சோர்ஸ் ஆஃப் இன்கமும் நமக்கு கிடையாது குழந்தைங்கள யார் வளர்ப்பா நாலு பசங்க இருக்காங்கல்ல அவங்கள யார் காப்பாற்றுவா யார் படிக்க வைப்பாங்க நம்ம லைஃப் முடிஞ்சிருச்சு நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம் இத்தனை வருஷம் ஆனா நமக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்களை யார் காப்பாற்றுவாங்க இந்த கேள்வியெல்லாம் அவரை நான் கேட்டு அதுக்கப்புறம்தான் நான் நடிக்க போனேன் சமாளிச்சதுன்னு சொன்னா காசு தரதுக்கு யாரும் இல்லைப்பா அவர் சைடு ரிலேட்டிவ்ஸும் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க என் சைடில் வந்து கிறிஸ்டியன் நான் கல்யாணம் பண்ணிட்டேன் இனிமேல் எங்க குடும்பத்தோட எந்த உறவுமே இல்லைன்ட்டு எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே எங்களை ஒதுக்கிட்டாங்க புரியுதுங்களா அதுக்காக வந்து இப்போ எங்க அத்தை வீட்டுக்கு போனப்ப எங்கள் அத்தையே சொன்னாங்க அவர் அங்கேயே நிற்க சொல்ல உள்ள ஏற்ற முடியாது நீங்கள் வெளியே உட்காந்து சாப்பிட்டா அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை எனக்கு என் வீட்டு எங்க அப்பா கல்யாணம் பண்ணி வச்சார் அவர் கிறிஸ்டியனோ முஸ்லீமோ எந்த மதமாகட்டும் இஸ் மை ஹஸ்பண்ட் அவ்வளோதான் அந்த ஒரு இது மட்டும்தான் எனக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நீங்கள் கொடுக்கலன்னா நான் இந்த வீட்டில் கை நினைக்க மாட்டேன் வந்தவ தான்ப்பா இன்றைய வரைக்கும் நான் என் ஊர் பக்கம் போகல ஏன்னா என் கணவருக்கு மீது எனக்கு எதுவுமே இல்லை என் கணவர் என்ன வேணால் செஞ்சுட்டு போட்டோம் பாசம் இல்லாமல் இருக்கட்டும் என்ன பண்ணட்டும் ஆனாலும் வந்து அவர் என்னோடய வீட்டுக்கார் என் பசங்களுக்கு அப்பா அந்த ஒரு மரியாதையை அவர் இறக்குற வரைக்குமே நான் அவர் கொடுத்தேன் இன்றைக்கும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன் இன்றைக்கி வரைக்கும் நான் கொடுத்து தான் இருக்கேன் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இந்த பத்து வருஷத்தில் சொன்னால் சிரிக்காதீங்க இப்படி காசு போட்டு அங்கே கடனை வாங்குவேன் அங்கே கடனை வாங்கி ரெண்டு நாள் டைம் சொல்லி இன்னொருத்தர்கிட்ட வாங்குவேன் இன்னொருத்தர்கிட்ட வாங்குவேன் இப்படி அதாவது உலகமே தெரியாமல் வளர்ந்த நான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வட்டினா என்ன நகை வச்சா என்ன வட்டி எடுப்பாங்க இதை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது தம்பி ஆனால் வாழ்க்கையில் இவர் கூட நான் வாழ ஆரம்பித்ததுக்கப்புறம் மார்வாடி கடை என்ன என்ன நகை என்ன அடமானம் வச்சா எவ்வளோ கிடைக்கும் ஒரு சவரனுக்கு எவ்வளோ கிடைக்கும் அதை வச்சு எத்தனை நாளைக்கு ஓட்டலாம் இதுதான் என்னோடய லைஃப்பாக இருந்தேன் ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸும் அவரை கல்யாணம் பண்ண நாள்லேருந்து நான் இதை தான் பண்ணேன் தம்பி எங்கள் வீடு போச்சு எல்லாமே போயிடுச்சு எதை பற்றியுமே அவர் கவலையே படலை குழந்தைங்களோட நாலு குழந்தைங்களோட நான் ரோடில் போதும் அவர் கவலைப்படலை அப்போ அவர் ஜடம் மாதிரி தான் நின்றுட்டு இருந்தார் ஏன் வீட்டில் எல்லாருமே கேட்டாங்க இப்படி ஒரு மனுஷனோட இந்த வாழ்க்கை உனக்கு தேவையான அவர் மட்டும் இல்லை உலகமே என்ன கேட்டுச்சு ஆனாலும் வாழ்ந்தால் அவரோட தான் வாழ்க்கை அவர் முன்னே போனாலும் சரி நான் முன்னே போனாலும் சரி அது வரைக்கும் என் வாழ்க்கை அவரோட தான் வேறு வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கடனை வாங்கி வாங்கி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு சவரன் நாகே வச்சுருந்தேன் எல்லாம் போயிடுச்சு எல்லாம் போயிடுச்சு இன்னைக்கு என்னோட வீட்டோட வேலை வந்து நூற்றி இருபது கோடி தேரும் அந்த வீடு போச்சு என் பசங்கள் என்னை கேள்வி கேட்பாங்க சில நேரத்தில் எல்லாம் இருந்து ஏமா அப்போ நீ இவ்வளோ சாமர்த்தியமாக இருக்கல முட்டாளாக வாழ்ந்துட்டீங்க அப்பாவோட அப்போ ஏதாவது ஒன்று இந்த கொட்டி வாக்கத்தில் நாலு கிரவுண்டு ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்கல்ச்சர்ஸில் ஈஸியாரில் அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு நாலு கிரவுண்டு மகாபலிபுரத்தில் வந்து அஞ்சு பக்கத்தில் ஒரு நாலு க்ரௌண்டு டூவர்ட்ஸ் பாண்டிச்சேரி போகிற பைபாஸ் ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கரா இடம் எல்லாத்தையுமே அவருக்காகவே விற்றேன் தம்பி எல்லாத்தையுமே அவருக்காக அழிச்சிட்டேன் கொட்டி வாக்கத்தில் நாலு கிரவுண்டு இன்றைக்கி என் பசங்களுக்கு எதுவுமே இல்லைப்பா என் பசங்களுக்கு எதுவுமே இல்லை என் பசங்க சில நேரம் அவங்கள பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்கும் ஆனால் இன்றைக்கி என் பிள்ளைங்க தான் என்னை காப்பாற்றுறாங்க என் பிள்ளைங்களோட தான் நான் இருக்கேன் அதுக்காக அவர் போயிட்டாருன்றது அவர் எல்லாத்தையும் அழிச்சிட்டாருங்கிறதுக்காக நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை விதி இது எல்லாமே கடவுள் வந்து நமக்கு எழுதப்பட்ட விதி அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டுந்தான் நான் எடுத்துக்கிட்டேன் இவ்வளோ கடந்து வந்தாலுமே ஒருத்தர்கிட்ட காசு வாங்கிட்டு ரெண்டு நாளில் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்குவேன் அந்த கடனை கொடுக்கறதுக்கு அந்த ஒரு நாள் நான் கொஞ்சம் சமாதானமாக இருப்பேன் மறுநாள் எனக்கு டென்ஷன் வந்துடும் ஐயோ இந்த கடனை எப்படி கொடுக்க போகிறேன்னு தெரியல அடுத்து ஒரு க யாருக்கா ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அங்கே காசு கேட்பேன் அவங்கள்ட்ட வாங்கி இங்கே கொடுத்துட்டு அவங்களுக்கு கையோ சனிக்கிழமை அவங்களுக்கு கொடுக்கணுமே அவங்க வேஜஸ் கொடுக்கணுமே சொல்லிவிட்டு அந்த சனிக்கிழமைக்கு நான் வெயிட் பண்ணி வந்து வெள்ளிக்கிழமை மண்டையை போட்டு உடச்சு இங்கே யார்கிட்ட வாங்கலாம் அவங்கள்ட்ட வாங்கி அங்கே கொடுத்து இப்படி என்னோடய வாழ்க்கை வந்து உருண்டு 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 என் வாழ்க்கை பூரா இருபத்தஞ்சி வருஷம் நான் உருண்டது தான் மிச்சம் நீங்க சொல்லும் போதே தெரியுது அது ஒரு போராட்டமா இருந்திருக்கு பயங்கர போராட்டம் எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்கணும் இப்போவும் நீங்க சொன்ன ஒரு வார்த்தை தான் அவர் வந்து நான் திட்ட முடியாது இது விதின்னு சொல்லிட்டு ஒரு எப்படி திட்ட முடியும் கடவுள் வந்து எழுதித்தாரு என் தலையில இதுதான் விதின்னு எழுதித்தாரு அந்த விதியை வந்து கடவுளால மாத்த முடியுமா எழுதப்பட்ட விதியை பிரம்மனாலேயே முடியாது எழுதின விதியை மாத்த அவராலே முடியாது அவர் எங்க தூங்கிட்டு இருக்காரோ நம்ம வாழ்க்கை இப்படி ஓடிட்டு இருக்கு அதனால டூ தௌசண்ட் பைவ் நான் மெட்டீவலி பண்ணி பண்ணிட்டு போதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப கடவுள் மாதிரி உதவுனவங்க வந்து சித்திக் சாரும் திருமுருகன் சாரும் தான் அன்னைக்கு திருமுருகன் சார் வந்து என்னை கூப்பிட்டு அந்த கேரக்டர் கொடுக்கல அப்படின்னா நான் எல்லாருமே குடும்பத்தோடைய அழிஞ்சிருப்போம் யாருமே இன்றைக்கு என்னெல்லாம் நீங்கள் யாருமே பார்த்துருக்க முடியாது எங்கள் குடும்பமே அழிஞ்சிருக்கும் ஆனால் அன்னைக்கு அவர் கூப்பிட்டு அந்த நெஞ்சத்தைக்கு இல்லாத தான் எனக்கு அந்த வாய்ப்பு கூட கிடச்சிதுன்னு சொல்லலாம் என்னம்மா பண்ணியிருக்கீங்க வில்லியம் என் நெஞ்சத்தை கிளாதே பண்ண பாருங்க அவங்க நெஞ்சத்தை கிளாதே ஏய் கணபதிவா அப்படின்னு கூப்பிட்டாரு மேனேஜரை கூப்பிட்டு டக்குன்னு எனக்கு அந்த கேரக்டர் இவங்களை ஃபிக்ஸ் பண்ணிட்டு மாத்தாது அம்மா வேற எதுவும் பண்ணக்கூடாது நம்ம சீரியல் பண்ணுறீங்க மாதம் பதினஞ்சு நாள் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே தான் என்னோட லைஃப் மறுபடியும் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆச்சு ஆனாலும் அந்த சீரியல் முடிகிற வரைக்கும் இவரோட வச்சுட்டு நான் போராடுந்தான் ஒரு பக்கம் இவரோட போராடிட்டு இருப்பேன் திடீர்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும் அவரை கொண்டு போய் அட்மிட் பண்ணிவிட்டு ஷூட்டிங் போவேன் திரும்ப நைட்டு வந்து என்ன பண்ணுவேன் அந்த ஒம்பது மணிக்கு அவருக்கு கஞ்சி கிஞ்சி பண்ணி எடுத்துகிட்டு நேராக இசுபெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த அவருக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு வெளியில் அந்த சேர் ஒன்று இருக்கும் அதில் காலை மடக்கிட்டு விட்டு தூங்குவேன் டாக்டர் வந்து கேட்பார் என்னம்மா இன்னும் நீ வீட்டுக்கு போகலையா ஏன் உட்காந்துருக்கேன்னு கேட்பாரு எதாவது தான் போது தயிர் நீ வீட்டுக்கு போ அப்படின்னு வர டாக்டர் வரல இல்லை கார்டியாலஜிஸ்ட்டு அப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு எப்படியோ காப்பாற்றி டூ தௌசண்ட் ஃபைவ்ல எங்கேயோ படம் எடுக்க போகிறேன்னு போனார் கதை சொல்ல போகிறேன்னு ஹைதராபாத் போனவர் தான் அவர் வெறும் டெட் பாடி தான் எனக்கு திரும்ப வந்தது ஆனாலும் ஒரு வார்த்தை நான் போனேன் கடைசியாக அவரை பார்க்க போனேன் ஹைதராபாத்துக்கு போயிட்டு நாலு நாள் இருந்து காலையில் அவருக்கு வந்து நல்ல பிரேக்ஃபாஸ்ட் மத்தியானம் மட்டனு சிக்கனு என்னென்ன அவருக்கு பிடிக்குமோ ஃபிஷ்ஷு நாலு நாள் அவருக்கு வைர சாப்பாடை சமைச்சி போட்டுட்டு நந்தோம் அதுக்கிடல ஒரு பதினாறு வருஷம் எனக்கு அவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தோம் பேசிக்க மாட்டோம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டோம் பசங்க மட்டும்தான் இங்கேருந்து அங்கே எங்களுக்குள்ள கான்வர்சேஷன் என் பெரிய பொண்ணும் சின்ன பொண்ணும் தான் ஏன்னா ஒரு சில பிரச்சனைகள் பண்ணினதுனால அவரை விட்டு போக முடியாது என்னால் என்ன அந்த ஒரு சுச்சுவேஷனில் என்னோடய லைஃப்பை வந்து நான் இப்படி தான் போனேன் கடைசியில் எனக்கு இங்கே வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் எனக்கு சித்திக் சார் வந்து ஃபோன் அடிப்பேன் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் அடிப்பேன் அவர் என்னை ஒரு பெத்த தாய் மாதிரி பார்த்துக்கிட்டாங்கப்பா அந்த கம்பெனியில் அப்படி தான் அவங்க தான் கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினோரு லட்சம் ரூபாய் கொடுத்து என்னை காப்பாற்றினாங்க அந்த பதினோரு வருஷம் நான் வேலை செஞ்சு மெட்டியோலியும் சரி மலையாளம் மின்னுக்கட்டும் சரி ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு அந்த கடனை ஃபுல்லாக செட்டில் பண்ணிவிட்டு தான் நான் வெளில வந்தேன் டெலிவிஷன் வந்துட்டு அவ்வளவு நல்லது பண்ணிருக்கேன் உங்களுக்கு உங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கு இது இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிருப்பேன் அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸும் வந்து பயங்கரமான ஒரு ஹிட்டான ஒரு இது அதுலையுமே விஜய் சித்துவம் வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு கரெக்டர் பட் அவங்க இறந்த நியூஸுமே எல்லாருமே பெரிய ஷாக்கா இருந்தது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சவொன்னே நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க அதாவது என்ன நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அக்டோபர் ஃபிஃப்த்து வந்தேன் என் பையன் இறந்தட்டான் எனக்கு வந்து செப்டம்பர்ல ஒரு மாசம் கண்டினியூஸா ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு எது தண்ணி குடிச்சா கூட வாமிட் பண்ணிடுவேன் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து என் பையன்கிட்ட சொன்னேன் நான் செத்துருவேன் போல் இருக்கடா நீ தயவு செஞ்சு உங்க அக்கா மாதிரி ஒன்று எல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னேன் நான் ஒரே வார்த்தை சொன்னேன் நீ போக நான் தான் போவேன் நீ கவலைப்படாத இன்னும் நீ நிறைய பார்க்குறதுக்கு இருக்குமா லைஃப்பில் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான் அதே மாதிரியே சொன்ன மாதிரியே ஒரு ஒரு இது தழுகை போட்டு முடிச்சு கும்பிடுறான்னா கும்பிட மாட்டேன் நான் தான் கடவுள் என்னை கும்பிடுங்கன்ட்டான் சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன் நான் தான் சாமி இந்த வீட்டு கும்பிடுங்கன்னா இவன் என்ன பைத்தியக்காரத்தனமா ஏதோ பேசுறானேன்னு சொல்லிட்டு நானும் காலைல விழ வச்சான் விழுந்து ச சாமி கும்பிட்டு எல்லாம் வச்ச மறுநாள் அவர் போயிட்டார் அக்டோபர் தேதி நைட்டு ஒன்றரை மணிக்கு அவர் ஆத்மா போயிடுச்சு எங்களுக்கு தெரியல மறுநாள் காலையில் போய் நான் அவன் காலை பிடிச்சி முன்னே நான் ஷூட்டிங் போகிறேன்டா இது டெட் பாடி காலை பிடிச்சி நான் வந்து சொல்கிறேன் முன்னே நான் போயிட்டு வரேன் ஷூட்டிங்க்கு ஸ்டோர் ஷூட்டிங் போகிறேன் போய் காலை பிடிச்சி சொல்லிட்டு போகிறேன் கால் சில்லுன்னு இருக்கு என்ன சில்லுன்னு இருக்கு ஓ ஒரு ஏசி போட்டிருக்கான் போல் இருக்கு அதான் சில்லுன்னு இருக்கு சொல்கிறேன்னு நான் போயிட்டேன் போய் திரும்ப வந்து பார்க்கும்போது திரும்ப வந்தேன் பதினோரு மணிக்கு வந்தேன் அவன் எந்திருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டேன் இல்லைம்மா அவன் நல்லா தூங்குறான் அதாவது ஐடியில் ஒர்க் பண்ணி நைட் ஷிஃப்ட் பண்ணுறதுனால டேல அவன் தூங்குவான் அந்த ஒரு இது தான் எல்லாருக்குமே இருந்தது மூணு மணிக்கு தான் நான் பாண்டீஸ்வரன் ஷூட்டிங்கில் இருக்கேன் மூணு மணி ஒன்று இருக்கேன் பொண்ணு ஃபோன் பண்ணுறேன் பையன் அம்மா சந்தோஷம் இறந்துட்டான் எனக்கு ஒன்றுமே புரியல முந்தினால் என்னை சந்தோஷமாக லிஃப்டில் ஏற்றி அனுப்பின பையன் நைட் நான் வரும்போது டோர் கூட்டியிருந்தேன் தூங்குறான்னா சரி நான் காலையில் பார்த்துட்டு சொல்லிட்டு வந்தேனே என்னடா சொல்கிறீங்கன்னா ஒன்று நான் வந்து அங்கேருந்து லொக்கேஷன்லேருந்து கிளம்பி நான் வீட்டுக்கு வந்து பத்து நிமிஷம் ஆகல சித்து என் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கான் என் கேட்டால் என்ன எவ்வளோ ஸ்பீடில் வந்தேன் நீ அப்படின்னு இல்லைம்மா நீங்கள் ரொம்ப அப்செட் ஆகிடுவீங்க எனக்கு தெரியும் கொஞ்சம் அழுகிறத நிறுத்திட்டு கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்கம்மா நீங்கள் இன்னும் நிறைய பார்க்குறதுக்கு இருக்குமா அப்படின்னா அப்படியே அவன் மேலே சாஞ்சு அழுதுகிட்டே இருந்தேன் அப்புறம் என் பொண்ணு சொன்னால் அவங்க கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்குல்லப்பா நீ டெத் வேண்டாம் நீ கிளம்பு போ அப்படின்னு சொல்லி அவளை பிடிச்சிட்டு போய் வெளியே கொண்டு போய் விட்டு வந்தாங்க அப்புறம் டீம் எல்லாம் வந்தாங்க பார்த்தாங்க போனாங்க என் பையன் இறந்து அவன் அக்டோபர் இறந்தான்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி சித்து இறந்தான் கண்டினியூஸ் என்னன்னா நவம்பர் ஏழாம் தேதி எங்கள் ஃப்ரெண்டோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டை இறந்துட்டார் ஹார்ட் அட்டாக்கில் அதாவது ஒன் பை ஒன் அக்டோபர் அஞ்சாவ செப்டம்பர் ஏழு அவர் டிசம்பர் ஒம்பது சித்து நான் வந்து அதுலேருந்து மீளலை என் பையன் இறந்ததுலேருந்தே நான் மீளலை ஒரு மாதிரி பயங்கர மூளை வேலை செய்யறதில்லை ஷூட்டிங் போனால் கூட டயலாக்ஸ் சொன்னால் ஒரு வாட்டி சொன்னால் எனக்கு போதும் எடுத்து நான் உடனே பேசிடுவேன் எனக்கு மூளையே வேலை செய்யலை இப்படி தான் இருந்தேன் சித்துவை என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அந்த மூணு மாதமும் என்னால் அவளை கான்சென்ட்ரேட் பண்ண முடியல இல்லைன்னா அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன் அவள் பண்ணுவா பேசுவா